பேரழகி ஷஹர்ஜாத் மறுநாள் இரவு அரசனின் ஆசை நாயகி கதையை சொல்லத் தொடங்கினா. காலியா ஹரூன் ரஷீத்துங்கிற அரசன் ஒருவன் இருந்தா. அவனுக்கு ஏராளமான அடிமை பெண்களோ ஆசை நாயகிகளோ இருந்தாங்க. ஆசை நாயகிகள்ல ஷம்சு நஹாருங்கிறவ அழகுல சிறந்தவ. அந்நாள்ல அபுல் ஹாசன்கிற ஒரு வியாபாரி அந்த நகரத்துல வசிச்சு வந்தா. அவனோட அருங்குணத்தையும் அளவற்ற செல்வத்தையும் எல்லோரும் பாராட்டுவாங்க. அபுல் ஹாசன் கலீபா ஹரூன் ரஷீத் அவர்களால அரண்மனை வர்த்தகனாகவும் நியமிக்கப்பட்டிருந்தா. அதனால அபுல் ஹாசன் எப்பவுமே தங்கு தடை இல்லாம அரண்மனைக்கு போய் வர உரிமையை பெற்றிருந்தா. அபுல் ஹாசனோட கடைக்கு பிரபலமான அமீர்களுடைய புதல்வியர்களும் பெரும் பணக்காரர்களும் வந்து போவதுண்டு. அப்படி வருபவர்கள்ல பாரசீக அரசிலங்குமரன் அலிங்கிறவனும் ஒருத்தர். அலி கடைக்கு வந்தா ஹாசனோட நெடுநேரம் பேசிட்டு இருப்பா. நாளடைவுல அபுல் ஹாசனும் அலியும் நெருங்கிய நண்பர்களானாங்க. ஒரு நாள் பத்து அடிமை பெண்கள் சூழ கோவேறு கழுதிக்கு மேல ஷம்ஷு நஹார் பவனி வந்தா. ரோஜா நிற புர்காவுல தன்னை மூடியிருந்தா. அவ அணிந்திருந்த மின்னும் வைர நகைகள், விலையுயர்ந்த ஆடைகள் இதெல்லாம் அவளை பெரிய இடத்தை சேர்ந்தவள்ங்கிறத பறைசாற்றுச்சு. அவ அபுல்ஹாசனோட கடைக்கு வந்தா. உள்ள வந்ததும் தன்னுடைய புர்காவை நீக்கினா. பல அரிய பொருள்களை தேர்ந்தெடுத்தா. அப்ப அபுல்ஹாசனுடைய நண்பனான பாரசீகத்து இளவரசன் அலியும் அங்க இருந்தா. அவளோட அழகு அலிய கவர்ந்துச்சு. தன்னை ஷம்ஷு நஹார் கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்குமாறு அலி அபுல்ஹாசனை வேண்டுனா. அபுல்ஹாசனும் அப்படியே அறிமுகப்படுத்தி வச்சான். அதுக்கப்புறமா அவளை சந்திக்க ஏற்பாடு செய்து தருமாறு அபுல்ஹாசனை அலி நச்சரிக்க தொடங்கினா. நண்பனுக்காக ரொம்பவுமே முயற்சி செஞ்சு இருவருடைய சந்திப்புக்கும் ஏற்பாடு செஞ்சா அபுல்ஹாசன். ஷம்ஷு நஹாரோ அலியின் மேல் காதல் கொண்டா. ஒரு நாள் அபுல்ஹாசனை சந்திச்சு அலியை யாரும் அறியாம தன்னுடைய மாளிகைக்கு அழைச்சு வர சொன்னான். அபுல்ஹாசன் பாரசீக இளவரசனான அலிய ஷம்ஷு நஹார் மாளிகைக்கு ரகசியமா அழைச்சிட்டு போனான். காதலர் இருவரும் இன்பம் துய்த்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு காவலா அபுல்ஹாசன் இருந்தா. அதே நேரத்துல வெளியே இருந்த அடிமை பெண்கள் அங்கும் இங்கும் ஓடத் தொடங்குனாங்க. அரசர் மாளிகை நோக்கி வருவதா ஒரு அடிமை பெண் அவசர அவசரமா வந்து சொன்னான். நடுநடுங்கி போனா அபுல்ஹாசன். கலீபா அவர்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா மரண தண்டனையை தவிர வேற தண்டனையே கிடையாதுங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அறைக்குள்ள இருந்த அலிக்கும் ஷம்ஷு நஹாருக்கும் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டுச்சு. உடனே அவ அலியையும் அபுல்ஹாசனையும் வீட்டுடைய பின்பக்க வாசல் மூலமா வெளியே அனுப்பிட்டா. தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ரெண்டு பேரும் வீடு போய் சேர்ந்தாங்க. நாட்கள் கடந்தது. அலி ஏக்கத்தால வாடுனா. ஷம்ஷு நஹார் கிட்ட இருந்து ஏதாவது செய்தி வந்தா சொல்லுமாறு அபுல்ஹாசன் கிட்ட சொல்லியிருந்தா. நாளாக நாளாக ஏக்கத்தால வாடி ரொம்பவுமே மெலிஞ்சு போனா அலி. அது மட்டும் இல்லாம நண்பன் அபுல்ஹாசனை நச்சரிக்கவும் தொடங்குனான். இவங்களுடைய காதல் விவகாரத்துக்கு தான் உடந்தையாக இருப்பது மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா தனக்கு ஆபத்து வரும்னு நினைச்சா அபுல்ஹாசன். அதனால ஒரு நாள் யாருக்குமே தெரியாம தன்னுடைய தொழில் கேந்திரத்தை பாஸ்ரா நகருக்கு மாத்திட்டு போயிட்டா.
அபுல் ஹாசனுக்கு நெருங்கிய நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் ஒரு நகை வியாபாரி. அபுல் ஹாசன் பாஸ்ரா நகருக்கு போனது அவனுக்கு கூட தெரியாது. அதனால ஒரு நாள் தன்னுடைய நண்பன் அபுல் ஹாசனை சந்திக்கிறதுக்காக அவன் அவனுடைய வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய நண்பன் பாஸ்ரா போனதே அவனுக்கு தெரிய வந்துச்சு. அந்த சமயத்துல அரண்மனை அடிமை பெண் ஒருத்தி தயங்கி தயங்கி வந்தா. அபுல் ஹாசனை பத்தி விசாரிச்சா. அவன் பாஸ்ரா போனது தெரிஞ்சதும் அந்த அடிமை பெண் நகை வியாபாரி கிட்ட பாரசீக இளவரசன் அலிய தங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா. அவ தனக்கு தெரியும்னு சொல்லி அடிமை பெண்ணை அலியுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். அந்த அடிமை பெண் தான் கொண்டு வந்திருந்த ஒரு கடிதத்தை அலிகிட்ட கொடுத்து பதில் கடிதம் வாங்கிட்டு போனான். அதனால ஷம்ஷு நகாருக்கும் அலிக்கும் இடையே ஏற்பட்ட காதல் விவகாரங்கள் அனைத்தையும் அந்த நகை வியாபாரி தெரிஞ்சுட்டான். ஒரு நாள் அந்த நகை வியாபாரியுடைய வீட்டுல அலியும் ஷம்ஷு நகாரும் சந்திச்சாங்க. நள்ளிரவுக்கு அப்புறமா கொள்ளையர்கள் குதிரைகள் மேலே ஏறி வந்து அந்த வீட்டை கொள்ளையடிச்சாங்க. அப்ப கொள்ளை பொருள்களோடு அவங்க ரெண்டு பேரையும் கட்டி குதிரை மேலே ஏத்திட்டு போயிட்டாங்க. விடிஞ்சதும் ஊர் முழுவதும் கொள்ளைய பத்தியே பேச்சா இருந்துச்சு. கலீபாவோட காதலியான ஷம்ஷு நகார் தன்னுடைய வீட்டுல கள்ள காதலனோட தங்கியது மட்டும் கலீபாவுக்கு தெரிஞ்சா தன்னுடைய தலைக்கே ஆபத்து தான்னு நினைச்சு கதி கலங்கிட்டு இருந்தா அந்த நகை வியாபாரி. அப்ப முன்பின் தெரியாத ஒருவன் அவன்கிட்ட வந்து ஒரு முக்கிய ரகசிய விஷயம் பேசணும்னு சொல்லி தனியா அழைச்சிட்டு போனான். அவன் அந்த நகை வியாபாரிய நகரத்துக்கு ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். அங்க கொள்ளையடித்த பொருள்களோ அது கூட அலியும் ஷம்ஷு நகாரும் இருக்கிறத பார்த்தான். தன்னை அழைச்சி வந்தவனும் கொள்ளைக்காரர்கள்ல ஒருவனேங்கிறத தெரிஞ்சுட்டான். அதுக்கப்புறம் கொள்ளையர் தலைவனை சந்திச்சு வெகு நேரம் பேரம் பேசி மேலும் கொஞ்சம் பொருள் தருவதா சொல்லி பிணையாக கொண்டு வந்திருக்கிற அலியையும் ஷம்ஷு நகாரையும் விடுவிச்சான். அவங்க ரெண்டு பேரையும் யாருக்கும் தெரியாம மூடு வண்டியில அழைச்சிட்டு வந்து ஷம்ஷு நகார அரண்மனைக்கு அனுப்பிட்டா. அலியும் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டா. ஆனா நகை வியாபாரி மட்டும் பயந்து நடுங்கியவாறே இருந்தான். மறுநாள் ஒரு அடிமை பெண் நகை வியாபாரியுடைய வீட்டுக்கு வந்தா. கலீபா அவர்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து விட்டதாகவும் அழகி ஷம்ஷு நகார இருட்டுச் சிறையில அடைச்சு வைத்திருப்பதாகவும் சொன்னான். அதை கேள்விப்பட்ட நகை வியாபாரி உடனே அலியோட வீட்டுக்கு ஓடுனான். எல்லா விவரங்களையும் அலிகிட்ட சொன்னான். கலீபா அவர்களுக்கு இந்த கள்ளக்காதல் விவகாரம் தெரிஞ்சிட்டதுனால இனி இந்த நகரத்துல இருந்தா பேராபத்து ஏற்படும்னு சொன்னான். அதுக்கப்புறமா அலியும் நகை வியாபாரியும் சேர்ந்து அப்பவே பிரயாணப்பட்டு வெளியூருக்கு போனாங்க. கலீபா அவர்கள் ஷம்ஷு நகாரை இருட்டுச் சிறையில அடைத்தார்னாலும் அவளுடைய பேரழகுல சொக்கியிருந்த கலீபா அவளை மன்னிச்சு அரண்மனையிலேயே வசிக்க அனுமதிச்சாரு. இருந்தாலும் நாளடைவுல அலியின் மேல் கொண்டிருந்த உண்மை காதலால ஷம்ஷு நகார் உள்ளம் நொந்து நோய்வாய்ப்பட்டா. சில நாட்களிலேயே அலிய நினைச்சுவாரே இருந்து உயிர் நீத்தா. வெளியூருக்கு நகை வியாபாரியோட ஓடி போன அலியோ ஷம்ஷு நகார் மேல கொண்டிருந்த மோகத்தை மறக்க முடியாதவனா மிகவும் மெலிந்து போனான். நாளடைவுல தன்னுடைய ஆருயிர் காதலிய நினைச்சவாறே அவனும் இறந்து போனான். அந்த இரண்டு பேருடைய உண்மை காதல் விவகாரம் அதுக்கப்புறமா நாடெங்கும் பரவிச்சு நாட்டு மக்கள் எல்லோரும் அவங்களுடைய உண்மை காதலை மெச்சி பாராட்டுனாங்கன்னு சொல்லி கதையை முடிச்சா ஷஹர்ஜாத். மாமன்னர் அவர்களே, இந்த கதை இத்தோடு முடிஞ்சிருச்சு. பூதங்கள் நடத்திய அழகு போட்டி பற்றிய கதையை சொல்லட்டுமான்னு ஷஹர்ஜாத் கேட்டா. மாமன்னர் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.
ஷஹஜாத் பூதங்கள் நடத்திய அழகு போட்டி கதையை சொல்ல தொடங்குனான். ஷாஜமான்கிற மன்னனுக்கு ரொம்ப காலமா பிள்ளை பேரு இல்லாம இருந்துச்சு. பல தான தர்மங்கள் செஞ்சா. கடைசியா அவனுக்கு ஒரு மகன் பிறந்தா. அந்த குழந்தைக்கு காமர்ஜாமன்னு பெயர் வச்சாங்க. நெடுங்காலத்துக்கு அப்புறமா பிறந்த குழந்தைங்கிறனால அவனை ரொம்ப கவனமா வளர்த்து வந்தாங்க. அவனுக்கு பதினைந்து வயசாச்சு. மன்னர் ஷாஜமான் மகனுக்கு அப்பவே திருமணம் செஞ்சு பார்த்தே விடணும்னு துடிச்சாரு. ஆனா மகன் சம்மதிக்கல. இப்படியே பத்து வருடங்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் கோலாகலமா அரசவை கூடுச்சு. சேனா வீரர்களும் மந்திரி பிரதானிகளும் சிற்றரசர்களும் சூழ ஷாஜமான் அரியணையில அமர்ந்திருந்தாரு. மன்னர் தன்னுடைய மகனான காமர்ஜாமனை சபை நடுவுல நிறுத்தி திருமணம் பற்றி பேசி ஒப்புதல் பெறணும்னு நினைச்சு சபைக்கு மகனை அழைச்சு வர சொன்னாரு. அழகும் ராஜகம்பீரமும் பொருந்திய இளவரசன் சபைக்கு வந்து தன்னுடைய தந்தைக்கு வணக்கம் செலுத்தி நின்னான். மகனே, இங்குள்ள பிரமுகர்கள் எல்லாம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்களும் நானுமா உன்னை ஒன்று கேட்கிறோம். நீ மணிமுடி தரித்து மன்னன் ஆகணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இதுக்காக முதல்ல நீ திருமணம் செஞ்சுக்கணும். உன்னுடைய பதில் என்னன்னு மன்னர் கேட்டாரு. திருமணங்கிற வார்த்தையை கேட்டதுமே காமர்ஜாமன் மனம் கலங்குனான். தந்தையே, நான் திருமணம் செஞ்சுக்க விரும்பல. இதை பல முறை தங்களிடமே நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்க நீங்க என்னை அவமானப்படுத்துறதுக்காகவே சபைக்கு நடுவுல நிக்க வச்சு இப்படி கேட்கறீங்களான்னு காமர்ஜாமன் கேட்டா. கடைசி முறையா உன்கிட்ட கேட்கறேன் சொல்லுன்னு கோபாவேசத்தோடு மன்னர் ஷாஜமான் கேட்டாரு. அப்ப காமர்ஜாமன் சிறிதும் சலனம் இல்லாம திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னே பதில் சொன்னான். கோபத்தால துடிச்ச மன்னர் மகன்னும் கருதாம இந்த பதரை கோட்டையின் இருட்டுச் சிறையில் அடையுங்கள்னு ஆணையிட்டாரு. ஆணையும் நிறைவேற்றப்பட்டுச்சு. நகர மக்களும் அரண்மனையில் உள்ள எல்லோரும் காமர்ஜாமனுக்காக வருத்தப்பட்டாங்க. காமர்ஜாமன் சிறை வைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலையில ஒரு பாழுங்கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல மைமூன்கிற ஒரு பெண் பூதம் வசிச்சு வந்துச்சு. அந்த பூதம் காமர்ஜாமனுடைய அழகை கண்டு அதிசயிச்சுது. இந்த ஆண் அழகனுக்கு யாதொரு ஆபத்தும் வராம நாம தான் காப்பாத்தணும்னு அந்த பெண் பூதம் சங்கல்பம் எடுத்துருச்சு. ஒரு நாள் மைமூன்கிற அந்த பெண் பூதம் வானமார்க்கமா போயிட்டு இருந்துச்சு. வழியில தனாஸ்ங்கிற ஆண் பூதம் ஒண்ண சந்திச்சுது. ரெண்டு பூதங்களும் ஆகாயத்துல பேசிட்டு இருந்துச்சு. அப்ப ஆண் பூதம் தான் பாதாள தீவுல கண்ட ஒரு அரச குமாரியுடைய அற்புத அழகை பத்தி வர்ணிச்சுது. அது மட்டும் இல்லாம அந்த பெண் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொன்னதுனால தகப்பனால சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாள்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பெண் பூதம், நீ கண்ட அரசகுமாரியை விட பேரழகுமிக்க இளவரசன் ஒருவன் சிறை வைக்கப்பட்டிருக்கா. அவனை போன்ற ஒப்பற்ற அழகு வாய்ந்தவனை இந்த பூவுலகம் எங்கும் தேடினாலும் கிடைக்கவே மாட்டான்னு புகழ்ந்துச்சு. சிறையில் உள்ள இருவர்ல யார் அழகு மிக்கவர்ங்கிற விவாதத்துல ரெண்டு பூதங்களுக்கும் இடையில கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பூதங்களும் கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துச்சு. பாதாள தீவு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பெண்ணை எடுத்து வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கிற காமர்ஜாமனுக்கு பக்கத்துல வச்சுது. ரெண்டு பூதங்களும் யார் இருவரில் அழகு மிக்கவர்னு கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வர முடியாம தவிச்சுது.
அதுக்கப்புறமா முடிவு கூறுறதுக்காக இந்த இரண்டு பூதங்களும் சேர்ந்து மூணாவதா கஷ்கஸ்னு ஒரு பூதத்தை அழைச்சிட்டு வந்துச்சு. இந்த கஷ்கஸ் பூதமும் வந்து பார்த்துச்சு. இருவருடைய அழகும் மின்னி சுடர்விட யார் அதிக அழகுடையவருங்கிறது புரியாம தவிச்சுது அந்த மூணாவது பூதம். மூணு பூதங்களும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துச்சு. தூங்கிக் கொண்டிருக்கிற பாதாள தீவு இளவரசியையும் காமர் ஜாமனையும் தனித்தனியா விழித்தெழ செஞ்சு ஒருவரையொருவர் பார்க்க செஞ்சு அதிகமா மோகிக்கப்படுபவரை சிறந்த அழகுடையவர்னு முடிவு செய்யலான்னு தீர்மானிச்சுது. அதன்படி அந்த மூன்று பூதங்களும் முதல்ல காமர்ஜாமனை விழித்தெழ செஞ்சுது. அவன் தனக்கு பக்கத்துல உறங்குற பெண்ணை பார்த்தா. தன்னுடைய தகப்பனார் தான் இந்த பெண்ணை இங்க அனுப்பி என்னுடைய மனசை மாத்த முயற்சிக்கிறார் போலும்னு நினைச்சா. அவளுடைய அழகுல மயங்குனா. இருந்தாலும் தன்னுடைய தகப்பனார் அனுமதியை பெற்று திருமணம் செய்து கொண்ட பின்னரே இவளை தொடணும்னு நினைச்சான். அதனால அவன் தன்னுடைய மோதிரத்தை அவளுடைய விரல்ல அணிவிச்சுட்டு படுத்துட்டான். பூதங்கள் அவனை மயக்க முறை செஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த மூன்று பூதங்களும் சேர்ந்து அந்த பெண்ணை எழுப்பிச்சு. அவ தனக்கு பக்கத்துல அயர்ந்த நித்திரையில இருக்கிற காமர்ஜாமனை கண்டா. அவனுடைய அழகுல மயங்குனா. மணந்துட்டா இப்படிப்பட்ட பேரழகனையே மணக்கணும்னு நினைச்சா. அவ தன்னுடைய விரலில் இருந்த மோதிரத்தை கழற்றி அவனுக்கு அணிவிச்சுட்டு ஆசையா மோகம் தலைக்கேற அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா. அதுக்கப்புறமா படுத்து உறங்கிட்டா. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த தனுஷ்கிற ஆண் பூதம் மைமூன்கிற பெண் பூதத்தை நோக்கி, பார்த்தாயா, நான் சொன்ன ஆண் அழகன் நீ காட்டின இளவரசியை கண்டும் அவள் மேல மோகம் கொள்ளல. ஆனா இளவரசியோ பெண்ணென்ற நாணத்தையும் விட்டு இளவரசனை முத்தமிட்டுட்டா. அதனால அழகுல சிறந்தவன் இளவரசன் தாங்கிறத ஒப்புக்கொள்னு சொல்லுச்சு. தீர்ப்பு கூற வந்த கஷ்கஷ்ங்கிற மூணாவது பூதம் இந்த இளம் ஜோடிகளை இப்படி தவிக்க விடுவது பரிதாபம். அரசகுமாரனையும் விழித்தெழ செஞ்சு இருவரும் இன்பம் கொள்ளுவதை காண வேண்டும்னு சொல்லுச்சு. ஆனா பெண் பூதம் அதுக்கு ஒப்புக்கொள்ளல. இருவரும் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதனால இவங்களுக்கு அவமானம் நேர விடக்கூடாது. கிழக்க வானம் வெளுக்குது, இவங்களை இப்பவே பிரிக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுச்சு மைமோன்கிற பெண் பூதம். தனுஷ்ங்கிற ஆண் பூதம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டுச்சு. அரசகுமாரியை விட அரசகுமாரன் தான் பேரழகன்னு பூதங்கள் முடிவெடுத்துச்சு. அழகுமிக்க அரசகுமாரி அருகே படுத்திருந்தும் நிதானம் தவறாமலும் வரம்பு மீறாமலும் இருந்த அரசகுமாரனாகிய காமர்ஜாமனே அழகன் பண்பாளன்னு பூதங்கள் முடிவு செஞ்சுது. அதுக்கப்புறமா அரசகுமாரிய பூதங்கள் மயக்கமுறை செஞ்சுது. அவ மயங்கி தூங்கியதும் அவளை தூக்கிட்டு போய் பாதாள தீவுல முன்பு இருந்த இடத்திலேயே வச்சுட்டு போயிடுச்சு. பொழுது விடிஞ்சது. விழித்தெழுந்த காமர்ஜாமன் தனக்கு அருகில சுத்தியும் முத்தியும் பார்த்தான். இரவுல பார்த்த அழகிய அங்க காணோம். தன்னுடைய விரலை பார்த்தா. அழகியுடைய மோதிரம் அணிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால தான் கண்டது கனவல்லன்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான். காமர்ஜாமன் சிறை காவலாளியை அழைச்சு, இரவு இங்க ஒரு பெண்ணை யார் அனுப்புனது, இப்ப அவ எங்கன்னு கேட்டான். திரு திருன்னு விழித்த காவலாளி, ஐயா, இங்க எந்த பெண்ணும் வரலையே, வாசல்ல பூட்டிய பூட்டு அப்படியே இருக்கே, காவலுக்கு நின்ன நானும் தூங்கலையேன்னு சொன்னான். தன்னோட மனசை சோதிக்க அரசர் தான் இப்படி ஒரு பெண்ணை சிறைச்சாலைக்கு இரவுல அனுப்பி இருக்காருன்னு நினைச்சா காமர்ஜாமன். அதனால கோபம் கொண்டு காவலாளி பொய் சொல்லறான்னு நினைச்சு ஓங்கி அவனை அரைஞ்சான்.
அந்த காவலாளி அழுதுட்டே போய் அரசர்கிட்ட முறையிட்டா. நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொன்னான். உடனே அரசர் தன்னுடைய மந்திரிய விசாரிச்சு வருமாறு அனுப்புனாரு. மந்திரி சிறைச்சாலைக்கு போய் காமர்ஜாமனை சந்திச்சாரு. இரவுல தனக்கு அருகில ஒரு அழகி படுத்திருந்ததா சொன்னான். என்னை சோதிக்கிறதுக்கு மன்னர் இப்படியெல்லாம் செய்யலாமான்னு காமர்ஜாமன் மந்திரியை பார்த்து கேட்டான். அரசகுமாரனான காமர்ஜாமனுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருச்சுன்னு முடிவு செஞ்சு அரசர்கிட்ட போய் சொன்னாரு மந்திரி. இதை கேட்டுட்டு மன்னரே சிறைச்சாலைக்கு வந்து மகனை கண்டாரு. காமர்ஜாமன் தந்தையை முறைப்படி வணங்கி மந்திரி கிட்ட சொல்லியதை போலவே, தந்தையே, என்னுடைய மன உறுதியை சோதிக்கிறதுக்காகத்தானே இரவு ஒரு அழகியை அனுப்புனீங்கன்னு கேட்டா. மகனே, அவ்வளவு கீழ்த்தரமாவா நான் நடந்துக்குவேன்? உண்மையை சொல்லு. இரவுல எந்த பெண்ணையும் நான் அனுப்பலையே, நீ கனவுதான் கண்டிருப்பேன்னு சொன்னாரு அரசர். அன்பு தந்தையே, நான் கனவு காணல. இரவு ஒரு அழகி என் பக்கத்துல படுத்திருந்தது உண்மை. அவ எனக்கு தன்னுடைய மோதிரத்தை கழற்றி அன்பு பரிசா அணிவிச்சா. இதோ பாருங்கள்னு காட்டுனா காமர்ஜாமன். மன்னருக்கு எதுவுமே புரியல. மகன் ஓய்வு எடுக்கிறதுக்காகவும் சித்தம் தெளியறதுக்காகவும் கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய மாளிகைக்கு அவன் அனுப்பி வச்சாரு. இங்க இப்படி இருக்க பாதாளத்தீவு அரசகுமாரி பொழுது புலர்ந்ததும் எழுந்தா. தான் இரவுல தன் அருகே கண்ட ஆணழகனை காணாது திகைச்சா. அடிமை பெண்களை கூப்பிட்டு விசாரிச்சா. தாங்கள் இரவுல எவரையுமே பார்க்கலையேன்னு அவங்க சொன்னாங்க. இந்த விஷயம் அரண்மனை முழுவதும் பரவுச்சு. அரசர் மகளை நேர்ல வந்து விசாரிச்சாரு. இரவு நடந்த அனைத்தையும் சொல்லி அந்த அரசகுமாரன் தனக்கு அணிவிச்ச மோதிரத்தை அடையாளமா காட்டுனா அரசகுமாரி. மணந்தால் இரவில் நான் கண்ட அந்த பேரழகனையே மணப்பேன், இல்லாது போனால் கன்னியாகவே காலத்தை கழிப்பேன்னு சொல்லி கதறுனா அரசகுமாரி. அவளுக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டுச்சு. எந்நேரமோ கைவிரலில் இருந்த மோதிரத்தையே பார்த்துட்டு இருந்தா. யாரு கூடவுமே பேசாம பைத்தியம் போல காலத்தை கடத்துனா. ஆமா, இளவரசிக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருச்சு. மன்னருக்கு எதுவுமே புரியல. நாடெங்கிலும் உள்ள மாந்திரியர்களும் வைத்தியர்களும் வரவழைக்கப்பட்டாங்க. இளவரசி நாளடைவுல ரொம்பவுமே மெலிந்து போனா. எந்த மாந்திரிகனாலும் வைத்தியனாலும் அவளுடைய மனோவியாதியை கட்டுப்படுத்த முடியல. இதனால மனம் நொந்த மன்னர், என்னுடைய மகளை பிடிச்சிருக்கிற சித்த பிரமையை குணப்படுத்துபவருக்கு அவளையே மணம் செய்து கொடுப்பதோட என்னுடைய நாட்டுல சரிபாதியையும் கொடுப்பேன். அப்படி குணப்படுத்த முடியாம போனா அவனுடைய தலை வெட்டப்படும், அரண்மனை வாயில்ல வெட்டுண்ட தலை காட்சி பொருளாக தொங்க விடப்படும்னு நாடெங்கிலும் முரசு கொட்டி அறிவிக்க செஞ்சாரு. குணப்படுத்துறதுக்காக வந்து தோற்று போன நாற்பது பேர்களுடைய தலைகள் அரண்மனை வாயில்ல தோரணமா தொங்குச்சு. யாராலுமே குணப்படுத்த முடியாத சித்த பிரமையோட இளவரசி மூன்றாண்டுகளை கழிச்சா. இளவரசிக்கு ஒன்று விட்ட சகோதரன் ஒருவன் இருந்தா. மார் சாமரன்கிற அவ மாயாஜாலம், சூனியம் இந்த மாதிரியான வித்தைகள்ல மிக தேர்ந்தவ. தான் கற்ற வித்தைகளை வெளிநாடுகள்ல போய் காட்டியோ எகிப்திலிருந்து ஹிந்துஸ்தானம் வரை பயணம் செஞ்சு அநேக நூதன வித்தைகளையும் கற்று அப்பதான் நாடு திரும்பியிருந்தா. தன் சகோதரிக்கு ஏற்பட்ட சித்த பிரமையை பற்றி கேள்விப்பட்டதும் ஓடோடி வந்தா. தன் சகோதரி மேல உள்ள வாஞ்சையால அவளை போய் பார்த்தான். அவளை பார்த்ததும் இது காதல் வசத்தால ஏற்பட்ட சித்த பிரமைங்கிறத தெரிஞ்சிட்டான்.
அது மட்டும் இல்லாம அவன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் படி இளவரசிக்கு இரவுல மோதிரம் அணிவித்தவன் பாரசீக நாட்டை அடுத்த கலிதான் தீவுகளை ஆளற ஷாஜமான்கிற அரசனுடைய குமாரனான காமர் ஜாமன் தாங்கிறதையும் தன்னுடைய மந்திர சக்தியால தெரிஞ்சிட்டான். அதுக்கப்புறமா அவன் இளவரசியை பார்த்து, பேரன்பு மிக்க சகோதரியே, நீ காதலிக்கிற ஆணழகன் யாருங்கிறத யூகிச்சுட்ட. இன்னும் முப்பதே நாட்கள்ல அவனை உன்கிட்ட கொண்டு வந்து காண்பிப்ப, அதுவரை பொறுத்திருன்னு சொல்லி விடை பெற்று போனான். இளவரசியோட சகோதரன் ஒரு பெரிய கப்பலை ஏற்பாடு செஞ்சுட்டு தன்னுடைய பயணத்தை தொடங்குனான். காமர்ஜாமன் வசிக்கிற கலிதான் தீவுகளுக்கு பக்கத்துல கப்பல் போறப்ப ஒரு பெரும் புயல் ஏற்பட்டுச்சு. கடல் கொந்தளிப்பாலும் புயலின் கடுமையாலும் கப்பல் நிலை தடுமாறி பாறையில மோதி சுக்குநூறா உடைஞ்சது. ஆண்டவன் அருளால உயிர் தப்பின இளவரசியுடைய சகோதரன் கடல்ல நீந்தி கரை சேர்ந்தா. வெகு பாடுபட்டு இளவரசன் காமர்ஜாமனை சந்திச்சா. பாதாளத்தீவு இளவரசியே நீ கனவில் கண்ட கன்னிகைன்னு சொல்லி அடையாளங்களையும் சொன்னான். தான் இளவரசியின் சகோதரன்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டா. தங்களை நேர்ல கண்டால் ஒழிய அவளுடைய சித்தப்பிரமை நீங்காதுன்னு சொன்னான். காமர்ஜாமன் முகத்துல தெளிவு உண்டாச்சு. உடனே பாதாளத்தீவுக்கு போய் தான் கனவில் கண்ட காதலைய நேர்ல காண துடிச்சான் காமர்ஜாமன். ஒரு நாள் காமர்ஜாமன் வேட்டைக்கு செல்வதா தன்னுடைய தகப்பனார்கிட்ட அனுமதி பெற்றுட்டு பாதாளத்தீவு இளவரசியுடைய சகோதரனோட கப்பல்ல ஏறி பாதாளத்தீவை அடைஞ்சா. பாதாளத்தீவு அடைஞ்சதும் தான் ஒரு மந்திரவாதியை போல காமர்ஜாமன் வேடம் பூண்டா. அரண்மனைக்கு போய் மன்னரை பார்த்தா. இளவரசியுடைய சித்த பிரமைய தன்னால தெளிவிக்க முடியும்னு சொன்னா. தவறுனா தலை கொய்யப்படும்னு மன்னர் சொன்னாரு. சவாலை ஏத்துக்கிறேன்னு புன்முறுவலோட காமர்ஜாமன் சொன்னான். தக்க காவலோட காமர்ஜாமனை இளவரசி இருக்கிற அந்த புறத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. காமர்ஜாமன் அவ இருந்த அறைக்கு முன்னாடி போய் நின்று தன் கையில் இருந்த அவ முன்னாடி தனக்கு அணிவித்த மோதிரத்தை கழற்றி ஒரு உரையிலிட்டு தாதிகள் மூலமா இளவரசிக்கு அனுப்பி வச்சா. உள்ள போன தாதியும் மோதிரத்தை இளவரசி கிட்ட கொடுத்தா. மோதிரத்தை கண்ட இளவரசி தன்னுடைய காதலன் தான் வந்திருக்கான்னு ஓடோடி வந்தா. வெளியே வந்து காமர்ஜாமனை பார்த்ததும் அவனை கட்டி பிடிச்சு அணைச்சு முத்தமிட்டா. அவங்கிட்ட கண்ணீர் மாலைகளை உதிர்த்தா. நொடி பொழுதுல அவளுடைய மனநோய் பறந்துச்சு. பாதாளத்தீவு அரசன் தன்னுடைய மகளுக்கு சித்தப்பிரமை நீங்கியதை கேட்டு பேரானந்தம் அடைஞ்சாரு. தான் வாக்களிச்சபடியே பைத்தியத்தை தெளிவித்தவனுக்கு தம்முடைய மகளை திருமணம் செய்து வைப்பதுன்னு தீர்மானித்தாரு. சுகமடைந்த மகளுக்கான அவர் நேர்லேயே வந்தாரு. தந்தையை கண்ட இளவரசி நாணம் மிக கொண்டு எழுந்து குனிஞ்சு நின்னா. அரசர் சிரிச்ச முகத்தோட காமர்ஜாமனை நெருங்கி, நண்பனே, நீ யார், உன்னுடைய வரலாறு என்னன்னு கேட்டாரு. பேரரசே, நான் பாரசீகத்துக்கு அடுத்த கலிதான் தீவுகளுடைய அரசன் ஷாஜமானுடைய மைந்தன். என் பெயர் காமர்ஜாமன். உங்க மகளை நான் கனவுல கண்டிருக்க. மனந்தா அவளையே மணப்பதுன்னு இதுவரைக்கும் விரதம் கொண்டிருக்க. உங்க மகள் மேல உள்ள காதலால நான் சொல்ல முடியாத துன்பங்களை எல்லாம் அனுபவிச்ச. கடைசியா இந்த வேஷத்துல வந்த. அல்லாவின் பேரருளால உங்க மகளை இங்க பார்க்க நேர்ந்துச்சு. இதுதான் என்னுடைய சரித்திரம். இனி உங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய தயார்னு சொன்னான்.
காமர்ஜாமன் இப்படி சொன்னதோ மன்னர் அவனை மார்புற தழுவி கொண்டாரு. அன்புமிக்க காமர்ஜாமனே, உன்னுடைய தந்தை ஷாஜமான் தான் எங்களுக்கெல்லாம் பேரரசர். நீ என்னுடைய மகளை மணந்துக்கிறத நான் பாக்கியமா கருதுறேன்னு சொன்னாரு. அடுத்த நாள் இளவரசிக்கும் காமர்ஜாமனுக்கும் திருமணம்னு முரசு கொட்டி நாடு முழுவதும் தெரிவிச்சாங்க. காமர்ஜாமனும் இளவரசியும் பட்டாடை உடுத்தி சர்வ அலங்காரத்தோட திருமண மண்டபத்துக்கு வந்தாங்க. மத தலைவர்கள் சடங்குகளை நடத்தி திருமணத்தை இனிதா முடிச்சு வச்சாங்க. நாட்டு மக்கள் எல்லோரும் மன்னரையும் மணமக்களையும் வாழ்த்துனாங்க. இந்த இளம் காதலர்களோட இன்ப நாட்கள் நீண்டு கொண்டே போச்சு. இப்படி இருக்க காமர்ஜாமன் ஒரு நாள் இரவு பயங்கர கனவு ஒண்ணு கண்டா. தன்னுடைய தந்தை மிகவும் மெலிந்தவரா கண்ணீரும் கம்பளையுமா அன்பு மகனே என்ன மறந்து போனாயோன்னு அவரு கேட்பதா இருந்துச்சு அந்த கனவு. திடுக்கிட்டு எழுந்த காமர்ஜாமன் தனக்கு பக்கத்துல அயர்ந்த நித்திரையில் இருந்த தன்னுடைய மனைவி கிட்ட தன் கனவை பத்தி சொன்னான். அவளும் வருத்தப்பட்டா. மறுநாள் பயணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துச்சு. வைரங்களும் வைடூரியங்களும் முத்துக்களும் பட்டாடைகளும் நிறைந்த பெட்டிகள் கப்பல்ல ஏற்றப்பட்டுச்சு. இன்னும் மதிப்பிடவே முடியாத அளவுக்கு பரிசு பொருட்கள் பல கப்பல்கள்ல குவிக்கப்பட்டுச்சு. மன்னரும் நாட்டு மக்களும் வழி அனுப்ப பயணம் இனிதே தொடங்குச்சு. கப்பல்கள் பாரசீகத்தை நோக்கி புறப்பட்டுச்சு. ஏழு இரவும் ஏழு பகலும் கப்பல்கள் எங்கும் நிற்காம நீலக்கடல்ல பாய்ந்தோடி போச்சு. எட்டாம் நாள் காலையில கப்பல்கள் கரை சேர்ந்துச்சு. இதுக்கு மேல தரை மார்க்கமாத்தான் பயணம் செல்லணும். கரையிறங்கிய மாலுமிகளும் வேலைக்காரர்களும் பெரிய பெரிய கூடாரங்களை அமைச்சாங்க. கப்பலில் இருந்த பொருட்களை இறக்கி கூடாரங்கள்ல அடுக்குனாங்க. காமர்ஜாமனுக்கும் இளவரசிக்கும் பட்டு கூடாரங்களை அமைச்சாங்க. அதுக்கப்புறமா இருவரும் இன்பமா இரவை கழிச்சாங்க. பொழுது விடியற தருணம். காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே காமர்ஜாமன் விழிச்சிட்டா. கொஞ்ச நேரத்துல காலை இளம் வெயில் கூடாரத்துக்குள்ள புகுந்துச்சு. மஞ்சத்துல படுத்திருக்கிற இளவரசியின் உடல் மேல சூரிய ஒளிப்பட்டு சிதறுச்சு. பொன்னொளிர் மேனியில காலையில இளம் வெயில் தகதகத்துச்சு. இந்த அழகை ரசித்து கொண்டிருந்த காமர்ஜாமனுடைய கண்கள் திடீர்னு குத்திட்டு நின்னுச்சு. தன் மனைவியோட கால்ல ஒரு பெரிய வைரக்கல் கட்டி தொங்க விடப்பட்டிருந்துச்சு. காமர்ஜாமன் இதுக்கு முன்னாடி இதை பார்த்ததே இல்லை. இதை பார்த்துட்டு காமர்ஜாமன் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைஞ்சா. அதுக்கப்புறமா கதையில என்ன ஆச்சுங்கிறத நம்முடைய அடுத்த பதிவுல பார்க்கலாம்.